தேனி மாவட்டம் சின்னமனூர் மேகமலை சாலையில் அமைந்திருக்கும் தனியார் கோச்சிங் சென்டர். இந்திய ராணுவம், துணை ராணுவம் போட்டித் தேர்வுக்கு இளைஞர்களை தயார்படுத்தி வரும் சின்னமனூர் முன்னாள் ராணுவத்தைச் சேர்ந்தவர் கொடியரசன் பயிற்சி மையத்தை துவக்கி பல இளைஞர்களை இராணுவ வீரர்களாக உருவாக்கி வருகிறார். தேனி மாவட்டம் சின்னமனூர் மேகமலை சாலையில் தனியார் கோச்சிங் சென்டர் நடத்தி வரும் இவர் கடந்த 20 வருடங்களாக இந்திய ராணுவத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். இவர் இராணுவத்தில் பணியாற்றிய அனுபவங்களைக் கொண்டு இந்திய ராணுவத்தில் சேருவதற்கு இளைஞர்களை போட்டித் தேர்வுக்கு அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களைக் கொண்டு இளைஞர்களை உருவாக்கி வருகிறார். ஆண்டுக்கு 300க்கும் மேற்பட்ட இளைஞர்களை இந்திய ராணுவ துணை ராணுவ காவல்துறை போட்டித் தேர்வுக்கு ஆசிரியர்களைக் கொண்டு இளைஞர்களை தயார்படுத்தி அனுப்பியுள்ளார். இவர் மக்கள் மத்தியில் நன்மதிப்பை பெற்று வரும் கடந்த 10 வருடங்களுக்கு மேல் கோச்சிங் சென்டர் நடத்தி வரும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக உள்ளார்.
சார், இந்த பயிற்சி நீங்கள் இளைஞருக்கு எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் இந்த இவங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்கீங்க?
சார் வணக்கம். நான் முன்னாள் ஒன்று சொல்கிறேன். நான் முன்னாள் இராணுவ வீரர். இராணுவத்தில் 20 வருஷமாக அங்கேயே இன்ஸ்ட்ரக்டராக தான் இருந்துகிட்ருக்கேன். லாஸ்ட்டு 2014 ஆரம்பித்தோம். இப்போ வரைக்கும் இளைஞர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். முதல் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரென்த்து கொடுத்து 250 வரைக்கும் ஸ்ட்ரென்த்து போச்சு. இப்போ 105 வரைக்கும் இருக்குது. லாஸ்ட்டு 10 இயர்ஸாக அவங்களுக்கு கோச்சிங் கொடுத்துட்ருக்கோம். ஆர்மி, போலீஸு, நேவி, ஏர்ஃபோர்ஸு, சிஎஸ்எஃப்னு சொல்லக்கூடிய பிஎஸ்எஃப், இந்த மாதிரி யூனிஃபார்ம் சர்வீஸ் எல்லாத்துக்குமே கோச்சிங் கொடுத்துட்ருக்கோம். இவங்களுக்கு தேவையான எக்ஸாமுக்கு தேவையான கோச்சிங் கிளாஸ் நடக்கும். டீச்சர்ஸ் இருக்காங்க, கோச் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு 400க்கு அபவ் போயிருக்காங்க. 432 வரைக்கும் போயிருக்காங்க.
சார், இதோட வளர்ச்சி எப்படி சார் இருக்குது?
வளர்ச்சி நல்ல வளர்ச்சி. நம்ம முதல்ல நம்ம ஊரில் இருந்துச்சு, அப்புறம் நம்ம டிஸ்ட்ரிக்கு, இப்போ சதர்ன் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. சென்னையிலேருந்து கூட இருக்காங்க. திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சி, இந்த பக்கம் பழனி, பொள்ளாச்சி, மேக்ஸிமம் எல்லா ஸ்ட்ரென்த்துலேருந்து இருக்காங்க.
இந்த தேனி மாவட்டத்தில் வந்து இந்த இளைஞருக்கு கோச்சிங், இந்த இந்திய இராணுவத்துக்கு கோச்சிங் கொடுக்குறோன்னா உங்கள் மத்தியில் உங்களுக்கு அந்த உங்கள் கோச்சிங்கை பற்றி இளைஞர் வந்து எந்த அளவுக்கு வந்து அதை அவேர்னஸ் கொண்டு போயிருக்காங்க சார்?
இது இளைஞர்கிட்ட தான் சார் கேட்கணும், அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நம்ம நிறுவனம் தான் பெஸ்ட்டு, நாங்கள் தான் டாப்புன்னு தான் நம்ம நினச்சிட்டு இருப்போம். இதோட எஃபெக்ட் வந்துட்டு இதுலேருந்து கோச்சிங் பயிற்சியை பெற்று வேலைக்கு சேர்ந்தவங்ககிட்ட தான் கேட்கணும். அந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு 10 பேர் போயிருக்காங்க கோயம்புத்தூருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு வர்றதுக்கு.
4 பேர் ஒரு ஃபீமேல் பிசி உள்பட இப்போ ஒரு 4 பேர் போலீஸ் செலெக்ஷன் ஆகியிருக்காங்க. இந்த எஸ்எஸ்சின்னு சொல்லக்கூடிய துணை இராணுவ படைக்கு இப்போ ஒரு 15 பேருக்கு மேலே எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு ஃபிசிக்கல் அண்ட் மெடிக்கலுக்காக ரன்னிங் அதாவது போயிட்டுருக்கு.
சரி, இந்த இளைஞருக்கு இந்த மாதிரி கோச்சிங் கொடுக்குறதுனால உங்களுக்கு ஆத்ம திருப்தி எந்த அளவுக்கு இருக்குது?
செலெக்ஷன் ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த பணியெடுத்து பண்ணுறதுனால?
அதான் சார், நிறைய வேலை இருக்குது. அந்த தெரியாத தொட்டவன் கேட்டேன், தெரிஞ்சதை விட்டவன் கேட்டேன். நான் வந்துட்டு ஸ்கூலில் படிக்கும்போது ஜூனியர் நேஷ்னல் ஸ்போர்ட்ஸில் +1 +2 ஸ்போர்ட்ஸுக்குள்ளே தான் படித்தேன். ஆர்மிலேயும் ஒரு 8 வருஷம் இந்த ஸ்போர்ட்ஸு இதில் தான் இருந்தேன். லாஸ்ட்டாக எனக்கு 15 வருஷம் சர்வீஸ் இருக்கும்போது என்சிசி இன்ஸ்ட்ரக்டராக வந்தேன் மதுரைக்கு.